ஒரு புள்ளியோட முடிவில் தான் அடுத்த வரியோட தொடக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க நம்மளோட வாழ்க்கையும். ஆறு வயசில் ஆரம்பித்த ஓட்டம் இன்னும் நிற்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி எத்தனை வயசில் நமக்கு இந்த ஓட்டம் நிற்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனாலும் நம்ம வாழ்க்கையை ஓட்டுறதுக்காக ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். அந்த மாதிரி ஓட்டங்கள்லையும் நம்ம சின்ன சின்ன விஷயங்களை ரசிச்சுக்கிட்டு போகும்போது தான் கடைசி காலத்தில் கட்டிலில் உட்காரும்போது நம்ம நினச்சி பார்க்குறதுக்கு சில நினைவுகள், நல்ல நினைவுகள் இருக்கும் நம்மக்கிட்ட. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வில் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த நினைவும் எங்கள் நினைவுகளில் ஒரு சேமிப்பாக இருக்கும். பொதுவாக ஒரு விவசாயியோட பெரிய கனவாகவே இருக்கிறது நமக்குன்னு ஒரு சொந்த தோட்டம், அதுக்குள்ளே ஒரு கிணறு, அதை சுற்றி முள்ளுவேலி, நமக்கு சொந்தமான நிலத்துல ஆடு மாடு கோழி மரங்க இதெல்லாம் வச்சு நமக்குன்னு ஒரு அடையாளமாக அது இருக்கணும் அப்படிங்கிறது. எங்கள் ஏரியா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சார் பகுதி எப்போவுமே பசுமையாக இருக்கும். இன்னொரு சார் பகுதி பார்த்தீங்க அப்படின்னா மழை பெய்கிற ஆறு மாதத்துக்கு மட்டும் பச்சை பசேர்னு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் அடுத்த ஆறு மாதத்துக்கு மழை இல்லாததுனால காஞ்ச கருவாடாக வரக்காடாட்டு இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மழை பெய்கிற ஆறு மாதத்துக்கு மட்டும் வெள்ளாமை வைப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும், கண்ணுக்கு குளிர்ச்சியாக. ஆனால் மழை பெஞ்சு முடிச்சு அந்த வெள்ளாமையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் தை மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருந்த காடு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வறண்ட பூமியாக தான் இருக்கும். பச்சை புல்லை கண்ணுலேயே பார்க்க முடியாது. ஏதோ அந்த வேப்ப மரமும் பனை மரமும் தன்னோட உசுரை கையில் பிடிச்சிட்டு நிற்கிறதுனால பசுமை அப்படிங்கிறது அப்பப்போ கண்ணில் படுற மாதிரி எங்களுக்கே தோணும். காக்கைக்கு தன் குஞ்சும் பொன் குஞ்சுன்ற மாதிரி எங்களுக்கு அந்த வரக்காடு அவ்வளோ அழகாக தான் தெரியும். நம்ம வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் வந்தாலும் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு நம்ம தாண்டி போயிடலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் வரும். ஆனால் சில விஷயங்களில் மட்டும் இது நல்லதாக மட்டும்தான் நடந்துடணும், இது நல்லதாகவே தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு ரொம்ப ஏங்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் விவசாயிகளுக்கு இந்த கிணறு வெட்டும்போது நடக்கும். கடவுளே எப்படியாவது கொஞ்சமாவது தண்ணியை கொடுத்துரு, இதில் மட்டும் ஏமாத்திராத அப்படிங்கிறது இந்த போர் ஓட்டும் போதும் கிணறு வெட்டும் போதும். அப்படி இந்த உலகத்தில் இருக்க எல்லா சாமியையும் வேண்டி கும்பிட்டு ஒரு கிணத்தை வெட்டி அந்த கிணத்துல தண்ணி இருந்து தண்ணியை கொண்டு வந்து ரெண்டு செடி சத்தையை வச்சு அதுக்கு தண்ணி விட்டு அது தள தளன்னு எந்திரிச்சு நிற்கும்போது நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் நமக்கு வருங்க. அந்த நிமிஷம், அந்த ஒரு நிமிஷம் என்னை விட சந்தோஷமான ஆள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கும். இப்போ இருந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ டெக்னாலஜி டெவலப்மெண்ட் கிடையாதுங்க. அதே மாதிரி இதிலிருந்து அடுத்த பத்து வருஷத்துக்குள்ளே இன்னும் டெக்னாலஜி எவ்வளோ டெவலப் ஆகும்னு நமக்கு தெரியாது. காலையில் டிஃபன் நிலாவில் சாப்பிட்டோம், மதிய லஞ்சுக்கு பூமிக்கு வந்துட்டோம், நைட்டு டின்னருக்கு எங்கே போகலான்னு யோசிச்சுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேர பேத்திகள் சொல்கிற காலம் வந்தாலும் வருங்க. என்ன தான் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆகி எவ்வளோ காலம் மாறினாலும் சாப்பிட்றதுக்கு மனுஷனுக்கு சாப்பாடு வேணும். சாப்பாடு வேணும்னா விவசாயம் இருக்கணும். விவசாயம் இருக்கணும், அதை செய்யறதுக்கு விவசாயிகள் இருக்கணுங்க.